நமக்கெல்லாம் நகைச்சுவையா தெரியுற, ஆனா நகைச்சுவை இல்லாத ரெண்டு விஷயங்களை பத்தி தாங்க இப்ப தெரிஞ்சுக்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் ஒன்னு கொரட்டை, இன்னொன்னு குசு. என்னடா அது இதெல்லாமா டாபிக்கா எடுத்து பேசுவான்னா இருக்குங்க, இதுலயும் நிறைய விஷயம். அதை தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். சரி, இந்த விஷயத்தை ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்றதுக்கு என்கிட்ட ஒரு குட்டி பிளாஷ்பேக் இருக்குங்க. அது என்னன்னு சொல்லிடுறேன். உங்களுக்கே தெரியும், முன்ன மாதிரி இல்லை இப்பெல்லாம் ட்ரெயின் டிக்கெட். எல்லாருமே ட்ரெயினில் அதிகமாக பேசஞ்சர் போகிறதுனால ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணாதான் ஒரு டிக்கெட் கிடைக்கிது, அதாவது ஸ்லீப்பிங் பெர்த்து இந்த மாதிரிலாம். இப்படி தான் நானும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி மதுரையிலேருந்து சென்னைக்கு போகிற ட்ரெயினை புக் பண்ணியிருந்தேன். அதுபடி நேற்று கிளம்பி வரும்போது பக்கத்து பெர்த்தில் இருந்த ஒருத்தரோட கொரட்டை சத்தத்தால் என்னால் நிம்மதியாக தூங்கவே முடியல. ப்ளூடூத்தை ஹை சவுண்டில் வச்சு கேட்குறேன், அப்பயும் முடியலைங்க. இளையராஜா அந்த இடத்துல தோற்று போயிட்டாருங்க. கொரட்டை வென்றுச்சுங்க, என்னால் தூங்கவே முடியல. சரி, அப்போ தான் இந்த கொரட்டை எப்படிலாம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த கொரட்டையில் மொத்தம் 4 வகை கொரட்டை இருக்கான். மூக்கு குரட்டை, தொண்டை குரட்டை, நாக்கு குரட்டை, வாய் குரட்டை. சரி, இதெல்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மூக்கு குரட்டை வந்து மூக்கு பகுதியில் இருக்க சவ்வோ இல்லை அந்த எலும்புகளோ நார்மலாக இல்லாமல் வேற மாதிரி திசை மாற்றம் அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா கூட இந்த மூக்கு குரட்டை ஏற்படுமா. அதுக்கடுத்து வாய் குரட்டை. முக்காவாசி குரட்டை வரவங்களை பார்த்தீங்கன்னா நல்லா வாயை திறந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சமயங்களில் வாய் குரட்டை ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த குரட்டை வந்து வாய் பகுதியில் ஏற்படுமா. அதுக்கடுத்து நாக்கு குரட்டை. இந்த நாக்கு குரட்டை எப்படின்னா, நாக்கு தசைகள் இருக்குல்ல, அதெல்லாம் தளர்வடைவதால வரக்கூடிய ஒரு குரட்டையாம். அதுக்கடுத்ததா இருக்கக்கூடிய தொண்டை குரட்டை தான் ரொம்பவே மோசமான குரட்டை அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் ஹை சவுண்டு ஏற்படுத்துமா. இந்த ஹை சவுண்ட் ஏற்படுத்துற குரட்டையை தான் நேற்று நான் அனுபவிச்சிருக்கேன். இந்த தொண்டை குரட்டை எப்படி ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதிகப்படியான கொழுப்பு வந்து கழுத்து பகுதியில் இருக்கும்போது இந்த மாதிரியான சூழல் ஏற்படுமா. சரி, எப்படி இந்த குரட்டை பொதுவாக ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த குரட்டை வந்து மூச்சுக்குழாயில அடைப்பு ஏற்படுறதுனால வருது. சரி, மூச்சை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம் சின்னதா. மூச்சு வந்து ஃபர்ஸ்ட் மூக்கு வழியா போயிட்டு அப்படியே மூச்சுக்குழல் வழியா அங்க நுரையீரல்ல போய் சேருது. நுரையீரல்ல இருந்து மறுபடியும் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு வந்து வெளியே விடுது. தூங்கும்போது மூச்சு சரிவர வெளியே போயிட்டு வர முடியாத காரணத்தால தான் இந்த சத்தம் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது ஏர் ஸ்டக்கு தான். இந்த ஏர் ஸ்டக்னால என்ன பிரச்சனைலாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஹார்ட் அட்டாக்கே வரும்னு சொல்றாங்க. சரி, இந்த பிரீத்திங் இஷ்யூஸ்லாம் எப்படி உருவாகுது, இந்த குரட்டைக்கான அதிகபட்ச காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கான முக்கிய காரணத்துல புகை பிடிக்கிறவங்க வராங்க. அதுக்கடுத்த இடத்துல மது குடிக்கிறவங்க இருக்காங்க. இந்த புகை குடிக்கும்போது அந்த புகையில இருக்கிற நிக்கோடின் வந்து நம்ம மூச்சுக்குழல்ல அப்படியே மெல்ல மெல்ல போய் படிஞ்சு ஒரு கட்டத்துல கட்டி மாதிரி உருவாயிருமா. இந்த கட்டி மாதிரியான பகுதி இருக்கிறதுனால சரிவர மூச்சு உள்ள போயிட்டு வெளியே வர முடியாம திணறும் போது குரட்டை ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான குரட்டைகளை வேற ஒரு பிரச்சனையும் இருக்குங்க. அதாவது வாயு வழியா குரட்டை விடும்போது நோய் தொற்று கிருமிகள்லாம் நம்ம உடம்புக்குள்ள போய் பல வியாதிகளை உருவாக்குன்னு சொல்றாங்க.
ஏன் அப்படின்னா நம்ம மூச்சுல தான் ஏர் ஃபில்டர் இருக்கு. காத்துல இருந்து வரக்கூடிய நுண்கிருமிகளை கூட அதை வடிகட்டி அனுப்புமா. அது இல்லாம நம்ம வாய் வழியா காற்றை நுகரும் போது அது நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தணும்னு சொல்றாங்க. நாள்பட்ட எதுவா இருந்தாலும் அது பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும்னு சொல்றாங்க. நாள்பட்ட குறட்டை உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா போய் மருத்துவரை பாருங்க, அதுல இருந்து வெளியே வாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது குசுங்க. என்னடா குசுலாம் சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு யோசிக்காதீங்க. அதுக்கான சரியான வார்த்தை சிலர் வந்து வாயு தொல்லைன்னு சொல்றாங்க. இன்னொன்னு நம்ம பழமொழி நம்ம ஊர்ல கூட கேள்விப்பட்டிருப்போம். அதாவது என்னன்னா, கொலை பண்ணதை கூட சிலர் ஒத்துப்பாங்களாம், ஆனா குசு போட்டதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னுவாங்க. ஏன்னா அது ஒரு அவமானமா அழுக்கா இழுக்கா பாக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணுங்க. அதாவது இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனுமே ஒரு நாளைக்கு 10லிருந்து 15 முறை வந்து குசுவை வெளியேற்றானா, அதாவது கேஸை ரிலீஸ் பண்றான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யாருமே குசு போறது இல்லை, அவனுக்கு தான் வருது, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, அதுல கூட்டி குறைச்சு வரும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த குசு எப்படி உருவாகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்ம உண்ணும் உணவுகள் இருக்கிற அந்த கேசஸ் வந்து செரிமானம் அடையும் போது ரிலீஸ் ஆகி வெளியே வருது. அதாவது அந்த காய்கறிகளுக்குள்ளேயோ இல்லை அந்த பழங்களுக்குள்ளேயோ அல்லது பழச்சாறுகளுக்குள்ளேயோ இருக்கிற அந்த கேஸ் ரிலீஸ் ஆகும்போது தான் இந்த இது ஏற்படுது. சில நேரம் நம்ம சாப்பிட்ருவோம், பிரியாணியோ மட்டனோ சிக்கனோ சாப்பிடும்போது நல்லா ஏப்பம் வரும், அப்பா என்னமா சாப்பிட்ருக்கான் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அது வந்து ஒரு விதமான கேஸ் தான். அதே இது உள்ள போயிட்டு கடைசியா மலவாய் வழியா வந்தா அதை வந்து நம்ம குசுன்னு சொல்றோம். சரி, இந்த குசுவை எது எதெல்லாம் அதிகமா உற்பத்தி பண்ணும் அப்படின்னா, இந்த கிழங்கு வகைகள்னு வருது இல்லையா, அது என்ன கிழங்கா இருந்தாலும் சரி, அந்த கிழங்கு வகைகள்ல இந்த வாயு தொல்லை அதிகமா இருக்காம். அதே மாதிரி முட்டை, அது மாதிரி. இன்னொன்னு நம்ம நினைச்சே பார்க்க முடியாத ஒரு சிம்பிள் விஷயம் என்னன்னா, பால்ல அதிகப்படியான கேசஸ் உற்பத்தி ஆகக்கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதாவது இது எல்லாருக்குமே ஏற்படுறதில்ல, சிலருக்கு பால் ஒவ்வாமை இருக்குமா, அதனால பாலோ பால் சார்ந்த பொருட்களோ சாப்பிட்டா கூட அவங்களுக்கு வந்து குசு அதிகப்படியா உற்பத்தி ஆகும்னு சொல்றாங்க. இது இல்லாம வேற எதனாலாம் குசு உற்பத்தி ஆகும் அப்படின்னா, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க காலையும் மாலையும் மலம் கழிக்கணும் அப்படின்னு. ஆனா இப்போ அதிகப்படியா ஒரு நாளைக்கு ஒருத்தர் ஒரு நாளைக்கு தான் கழிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா சில நேரம் கழிக்கவே இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, அதிகப்படியான கேஸ் கம்ப்ரஷனால அதுக்கடுத்து நம்ம வெளியே வர்ற அந்த குசு வந்து அதிகப்படியான துர்நாற்றம் மிக்கதா இருக்குன்னு சொல்றாங்க. அதை தாண்டி யார் யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் பிரச்சனையோ நீரிழிவு நோய் பிரச்சனையோ மற்ற பிரச்சனையெல்லாம் இருக்கோ அவங்களுக்குலாம் இது அதிகப்படியான துர்நாற்றத்தை உற்பத்தி பண்ணுன்றாங்க. அதனால ஒருத்தவங்களுக்கு அதிகப்படியா குசு வருதா, அது அதிகப்படியா துர்நாற்றமும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க போய் ஒரு மருத்துவரை சந்திக்கணும். அப்பதான் அதுல இருந்து விலக்கு பெற முடியும். சரிங்க, ஃபைனலுக்கு வந்துட்டோம். இப்போ குரட்டையிலிருந்து உங்களுக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன், அது என்னன்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க, இல்லைன்னா நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அது என்னன்னா, குரட்டை வந்து தூங்கும் போது ஏற்படுதுன்னு சொல்றோம். இப்போ மூச்சுக்குழாயில அடைப்பு ஏற்பட்டிருந்தா அது பகல்ல இருக்கும்போது வரணும் இல்லையா? நார்மலா நம்ம நடக்கும்போது கூட அந்த சத்தம் வரணும். ஏன் தூங்கும் போது மட்டும் வருது? இதுக்கு சரியான ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரியா ஆன்சர் பண்ண கமெண்ட்டை கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் படிச்சு காட்டுவேன். நன்றி, வணக்கம்.
Hi Abba.